மதுரை மாவட்டம் பாலமேட்டில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. இதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதால் வாடிவாசல் அமைந்துள்ள பகுதி முழுவதுமே விழாக்கோலம் பூண்டது போல் காட்சியளிக்கிறது. இது தொடர்பாக பாலமேட்டில் இருக்கும் நமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், இந்த பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் எப்போது தொடங்க இருக்கிறன? தற்போது இதற்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து பதிவு செய்யுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது பல்வேறு சட்ட போராட்டங்களை அடுத்து வந்து தமிழகம் முழுவதும் நடந்த மாணவர் போராட்டங்களை அடுத்து தமிழக அரசு வந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்துவதற்கு ஏதுவாக ஒரு அவசர சட்டம் பிறப்பித்து அதை நிரந்தரமாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தற்பொழுது தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்து வந்தாலும் மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு என புகழ்பெற்ற பாலமேட்டில் வந்து இன்று ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதற்காக 850 காளைகள் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த காளைகளை மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக 10 கால்நடை மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அந்த பரிசோதனை நடந்து கொண்டு வருகின்றது. இன்று அதிகாலை 3 மணி முதலே வந்து இந்த காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் வந்து முக்கிய அம்சமாக இந்த காளைகள் வந்து 4 பற்களுடன் திடகாத்திரமாக உள்ள காளைகள் மட்டுமே வந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் 1607 மாடுபிடி வீரர்கள் வந்து பங்கு பெற்றுள்ளனர், பதிவு செய்து பங்கு பெற்றுள்ளனர். இவர்களை பரிசோதிப்பதற்காக 19 மருத்துவர்கள் அடங்கிய ஒரு மருத்துவ குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கே வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்த மிக விரிவாக செய்யப்பட்டுள்ளது. 1500 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வந்து இந்த மைதானத்தை, அதாவது பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடக்கும் இந்த மைதானத்தை சுற்றிலும் 10 CCTV கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. இதை தவிர வந்து கிட்டத்தட்ட 3000 மக்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் மிகப்பெரிய ஒரு கேலரியும் அமைக்கப்பட்டு இங்கே வந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் என்னென்ன நிபந்தனைகள் விதித்ததோ தற்பொழுது இந்த சட்டத்தில் வந்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்துவதற்காக என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதோ அது அனைத்தையும் வந்து இங்கே வந்து மாவட்ட நிர்வாகம் செயல்படுத்தியுள்ளது. மேலும் இந்த வாடிவாசல் முதல் கொண்டு அந்த காளைகளை அடக்கும் அந்த தழுவும் அந்த மைதானத்தை சுற்றிலும் வந்து கிட்டத்தட்ட 6 அடி உயரத்திற்கு வந்து பேரிகேடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பேரிகேடுகள், அதாவது முதல் அடுக்கு இரண்டாவது அடுக்கு பேரிகேடுகள் அமைக்கப்பட்டு அதன் பின்னால் தான் வந்து பார்வையாளர்கள் வந்து பார்க்க அனுமதிக்கப்படுகின்றனர். இதை தவிர 10 ஆம்புலன்ஸ்கள் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 4 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை காண்பதற்கு ஏதுவாக இங்கே பாலமேடு கிராமத்தை சுற்றிலும் 4 பெரிய LED திரைகள் வைக்கப்பட்டு அதில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் வந்து ஒளிபரப்பப்படுகின்றன. இதில் வந்து வருவாய்த்துறை, கால்நடை, சுகாதாரத்துறை, காவல்துறை உட்பட பல்வேறு துறைகள் இணைந்து வந்து இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்துள்ளனர். ராஜலட்சுமி.
வினோத், ஜல்லிக்கட்டு பார்வையிட வரும் பொதுமக்களுக்கு வந்து பல்வேறு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பதிவு செஞ்சீங்க. தற்போது வந்து யாரேனும் முக்கியஸ்தர்கள் இந்த போட்டியில வந்து பங்கேற்க இருக்கிறார்களா?
நிச்சயமாக ராஜலட்சுமி, அதாவது அரசியல் கட்சியினருக்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சியினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர், அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் திமுகவின் செயல் தலைவர், தேமுதிகவின் தலைவர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினருக்கும் எதிர்பார்க்க இங்கே வருவதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வந்து தற்பொழுது நிலவிக் கொண்டு இருக்கும் இந்த அரசியல் சூழ்நிலையின் காரணமாக முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே வந்து தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு வர இயலாத சூழ்நிலையில் இருப்பதாக இந்த விழா கமிட்டியினர் வந்து தகவல் தெரிவிக்கின்றனர். அதே போல இங்கே உள்ளூரில் இருக்கும் அந்த கட்சியினர், அனைத்து கட்சியினரும் வந்து இந்த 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 ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வந்து கலந்து கொண்டு உள்ளனர். மேலும் வந்து தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கு பெறும் அந்த மாடுபிடி வீரர்களுக்கு, அதாவது மாடுகளை வெற்றிகரமாக தழுவும் அந்த வீரர்களுக்கு வந்து பரிசு பொருளாக வந்து மோட்டார் பைக்குகள், சைக்கிள்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்கள் வழங்குவதற்காகவும் எல்லாமே வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.
பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று நடைபெற இருக்கிறது. அங்கு செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வினோத்.